வணக்கம் அன்பு உறவுகளே, தேவரஃபமின் தேவரண செய்திகளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். செய்திகள் வாசிப்பது பூவை மா ஜெயக்குமார் தேவர். ராமநாதபுரத்தில் Oil and Natural Gas Corporation என்ற ஓ என் ஜி சி நிறுவனம் நானூத்தி தொண்ணூத்தி மூணு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் மீத்தேன் கிணறுகள் அமைக்க ஒப்பந்தம் ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் கருத்து கேட்பு கூட்டம் இன்று ராமநாதபுரத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட மரத்தமிழர் சேனையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு புதுமலர் பிரபாகரன் அவர்கள் கடுமையான எதிர்ப்புகளை பேச்சிலும் எழுத்துப்பூர்வமாகவும் பதிவு செய்துள்ளார். மேலும் இதை பற்றி நமது செய்தியாளரிடம் தெரிவிக்கையில், தஞ்சை பகுதிகளில் தடை செய்தது போல முற்றிலுமாக ராமநாதபுரத்தில் இத்திட்டத்தை கைவிடும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்துள்ளார். நேற்றைய தினத்தில் தேவர் டிவியில் கவிஞர் சிநேகன் அவர்களை பற்றியும் முசலை சட்டமன்ற உறுப்பினர் திரு பி வி கதிரவன் அவர்களை பற்றியும் தவறாக சித்தரிக்கப்பட்ட செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தது. சொந்தங்கள் தேவர் டிவியை தொடர்பு கொண்டு அதற்கான ஆதாரத்தை வெளியிடுமாறு தொடர்ந்து வலியுறுத்தியதன் காரணமாக அந்த ஆதாரமற்ற பதிவு அத்தளத்திலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறது. இத்தகவலை கர்நாடக தேவர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு தமிழரசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறில் சட்டமன்ற தேர்தல் குறித்தும் அனைத்து தலைவர்களையும் சந்தித்து ஒருங்கிணைப்பது பற்றியும் களப்பணியாற்ற தயார்படுத்துவது பற்றியும் ஆல் இந்தியா தேவர் குரூப்பின் மூத்த ஒருங்கிணைப்பாளர்களான திரு வினோத்குமார் மற்றும் திரு காசிநாதன் அவர்கள் இன்று மதுரையில் சந்தித்து மிக தீவிரமாக கலந்தாலோசனை செய்துள்ளனர். இதை பற்றி நமது செய்தியாளரிடம் தெரிவிக்கையில் விரைவில் முடிவு அறிவிக்கப்படும் என இருவரும் கூட்டாக தெரிவித்துள்ளனர். பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று மேற்படிப்பை தொடர வசதியற்ற நிலையில் உள்ள நமது சமுதாயத்தை சார்ந்த மாணவர் ஒருவர் ஆல் இந்தியா தேவர் குரூப்பின் உதவியை நாடியுள்ளார். அள்ளி கொடுக்கும் வள்ளல் குணம் கொண்ட தேவர் சமுதாயத்தை சார்ந்த தலைவர்களும் உறவுகளும் நமது உறவான அந்த மாணவனின் கல்விக்கு உதவ முன்வருபவர்கள் ஒருங்கிணைப்பாளர்களை தொடர்பு கொண்டு விவரம் பெற்றுக் கொள்ளவும். மேலும் உங்கள் பகுதிகளில் நடைபெறும் நமது சமுதாயம் சார்ந்த நிகழ்வுகள் தேவரண செய்திகளில் இடம்பெற வேண்டுமா? அந்த நிகழ்வை பற்றிய புகைப்படத்துடன் கூடிய செய்தியை ஒருங்கிணைப்பாளர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு ஒருங்கிணைப்பாளர்களும் மற்றும் செய்தியாளர்களும் கேட்டுக் கொண்டுள்ளனர். நன்றி, வணக்கம் உறவுகளை. இன்றைய செய்தி இத்தோடு நிறைவு பெறுகிறது. தொடர்ந்திருப்போம், தொடர்பில் இருப்போம். உள்ளதை உள்ளதென்போம், அல்லதை இல்லை என்போம். சரியென்றால் சார்ந்து நிற்போம், தவறென்றால் தட்டி கேட்போம். அகில உலகத்திலும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய தேவரணத்திற்காக தொடர்ந்து ஒலிக்கும் தேவரண செய்திகள். செய்திகள் வெளியீடு All India Devar group, Devar F M மற்றும் மருது டிவி. நன்றி, வணக்கம் உறவுகளை. நாளை நான் மீண்டும் நாளை தேவரண செய்திகளில் சந்திக்கிறேன்.